வாழ்க்கை நான் யாரும் நம்மளை கேள்வி கேட்க முடியாது. நம்மளோட சொந்த மனசாட்சி நமக்கு வா தண்டனை கொடுக்கும். தோல்வி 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 தோல்வி, வாழ்க்கை தொட்ட இடத்துலலாம் தோல்வி. ஏன் ஆ ஜெயிக்க முடியல? கிருபை இல்லையா உனக்கு? கிருபை கிடையாது. திருமண நாளை யோசிக்கிறது கிடையாது, ஸ்தோத்திரம் பண்ணுறது கிடையாது, மன கணவனை ம மனைவி கனம் பண்ணுறது கிடையாது, மனைவியை கணவன் கனம் பண்ணுறது கிடையாது, தாய் தப்பனை கனம் பண்ணுறது கிடையாது, தேவ சமூகத்தை கனம் பண்ணுறது கிடையாது. தசமாங் காணிக்கை பேசுகிறான்னு வச்சுக்க போகிறீங்க, அதெல்லாம் இல்லை. கனம் என்பதே வாழ்க்கையில் இல்லை. அதனால் வாழ்க்கையில் ஒரு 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 கனம் பண்ண கற்றுக்கொள்ளவில்லை. முதியோர்களை கனம் பண்ணுறது கிடையாது. அப்புறம் என்ன யாருக்குமே நான் பண்ணுறது கிடையாது. எனக்கு ஒண்டி கனம் வரணும், எங்கேருந்து வரும்? எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் எல்லா அநியாயத்தை பண்ணிட்டு கையில் பைபிள் எடுத்துன்னு பிதாவானவருக்கு எனக்கு கனம் பண்ணுவார், குமாரனுக்கு ஊழியம் செஞ்சான்னு சொன்னால் அந்த கனமும் வராது. அங்கே போனாலும் பிரச்சனையாயிடும். யார்கிட்டையுமே பேசவே தெரியல நம்மளுக்கு தான். எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் சண்டை, வாய் சரியில்லை.